ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம காவேரி வந்து ஏற்கனவே வந்து ரொம்ப குழப்பத்தில் வந்து உட்காந்துருக்கிற டைமில் இங்கே வந்து விஜயே நினச்சி யோசிச்சுனே இருக்கிறாங்க. ஓஹோ, இவர் எல்லாமே மனசில் வச்சுன்னு தான் இப்போ வந்து இந்த டாக்குமெண்ட்டை பற்றி வக்கீல்கிட்ட பேசியிருக்கிறாரு போலகுது. நான் தான் இதை தெரியாத லூஸு, அவர்கிட்ட ரொம்ப பிரியமாக நடந்துட்டேன். ஐயோ, என் மூஞ்ச என்னையே பார்க்கவே எனக்கு ரொம்ப வெக்கமாக இருக்கே, நான் எப்படி இதெல்லாம் ஃபேஸ் பண்ண போகிறேன்னு தெரியலையே. அப்போ இவர் இவ்வளோ நாளாக இந்த டாக்குமெண்ட்ஸை வச்சுன்னு தான் இவ்வளவோ நடத்தின்னு இருக்கிறார் போலகுது. ஐயோ விஜய், உங்களை நான் என்னவோ நினச்சேன், ஆனால் நீங்கள் என்ன வச்சுன்னு இருக்கிற இடத்துல தான் நீங்கள் வச்சுன்னு இருக்கிறீங்க விஜய். நான் தான் உங்கள் மேலே அதிகமாக ஓவர் கான்ஃபிடென்ஸ் வந்து உங்கள் மேலே ரொம்ப பிரியமாக இருந்து பிரியமாக அட்வான்டேஜ் எடுத்துக்கினேன். ஐயையோ, நீங்கள் உங்கள் இடத்துல நீங்கள் கரெக்டாக தான் இருக்கிறீங்க, நான் தான் என் இடத்த விட்டு தவறி நடந்து வந்துட்டுக்கிறேன்ட்டு காவேரி வந்து அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு கம்யூனிகேஷனில் வந்து தப்பாகவே யோசிக்கிறாங்கங்க. ஆனால் காவேரி வந்து கம் டவுன் ஆகி நம்ம பண்ணுறது கரெக்டாக தப்பான்னு அவங்களே அவங்களே சிந்திச்சா தான் இதுக்கு ஒரு முடிவு வரும்ன்ட்டு நான் நினைக்கிறேங்க. ஆனால் காவேரி வந்து ஓவரு லோவாக ஃபீல் பண்ணுறாங்க. என்ன நடக்க போகுதுன்னே தெரிலங்க.